ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Yeazhuthugalin Pirappu, அதாவது 18 மெய்யெழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த 18 மெய்யெழுத்துக்களுடைய பிறப்பு எங்கேருந்து இருக்குன்றத நம்ம இன்னைக்கு வந்து பார்த்துடலாம். இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே மயங்கொலியுடைய Yeazhuthugalin Pirappu பார்த்துருக்கோம்ல, அதை ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏன் அப்படின்னா இது யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு இந்த 18 மெய்யெழுத்துக்கள் படிக்கிறது பெருசாக தெரியாது. ஏன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு 8 ஆன்சர் கவர் ஆகிடும். இப்போ எப்படின்னா, இப்போ இந்த டாப்பிக்கை சும்மா ஷார்ட்கட் மாரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரு பாக்ஸ் எதை பற்றி பேசுது அப்படின்னா அதாவது நாக்கை பற்றி பேசுது. இன்னொரு டாப்பிக்கு அன்னம். இப்படின்னு ரெண்டு காலமை பிரித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஃபர்ஸ்ட்டு இக்கு இங்கு இதை போட்டாச்சா? இதை ஏன் இப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதை பாருங்க. ஃபர்ஸ்ட் நாள்லாம் எழுதிடுறேன். எழுதுனதுக்கு அப்புறமா நீங்கள் பாருங்க, ஒரு 3 செட்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 6 லெட்டரை தனித்தனியாக பிரித்து 3ஆக எழுதிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இக்கு இங்கு போட்டாச்சா, அடுத்து இச்சு இஞ்சி, அடுத்து தேர்ட்ல இட்டு இன்னு. இப்போ 6 லெட்டர், ஃபர்ஸ்ட் 6 லெட்டர்ஸை ஸ்கூல் புக்கில் இந்த மாதிரி தனித்தனியாக ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும். ஸோ 3ஆக டிவைட் பண்ணியாச்சா. இப்போ இந்த 3 மட்டும் என்ன பண்ணுங்கன்னா தனியாக அப்படி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இங்கே மேலே இருக்கக்கூடிய பாக்ஸ் என்ன அப்படின்னா நாவின் அப்படின்ற மாதிரி, ஐ மீன் நா அப்படி முடிஞ்சிருச்சா. அடுத்து இது அன்னம், அன்னத்துக்கு இன்னொரு பேர் மேல்வாய். இப்போ இது எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் 6 3 செட்டாக பிரிச்சாச்சு. இப்போ இதில் எழுதுறது என்ன எழுதுறனோ அதை மட்டும் நல்லா எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிடுறேன்னா எழுதிடுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து இதை பாருங்க, நுனி நுனி. இப்போ இந்த 6 ஆன்சருக்கு நான் இப்படி எழுதிட்டேன். இப்போ இது எப்படி புரியுதுன்னு பாருங்க, இது எப்படி பொருந்துதுன்னு பாருங்க. இக்கு இங்கா நாவின் முதல் அன்னத்தின் அடி அப்படின்னு இருக்கும். இச்சு இஞ்சி நாவின் இடை நடு அன்னத்தின் இடை அப்படின்னு சேர்த்து இருக்கும். நடுநாள் இடைனால ஒன்று தானே, நடு அன்னத்தின் இடை அப்படின்னு சேர்ந்து இருக்கும். இட்டு இன்னு நாவின் நுனி அன்னத்தின் நுனி, இப்படிதான் ஸ்கூல் புக்ல நமக்கு பிரிண்ட் ஆயிருக்கு. இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நமக்கு போதும். இப்போ என்ன பண்ண போறோம்னா இக்கு இங்குன்னு இருக்கா. இப்ப நம்ம லைஃப்லயே முதல் முறையா நம்ம ஒருத்தவங்க அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எதுக்கு தெரியுமா இருக்கும்? இக்கு இங்கு நம்ம ஒழுங்கா சொல்லலன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூல்ல கத்துக்கிட்டு வந்திருப்போம். இக்கு இங்கு லைஃபுடைய ஃபர்ஸ்ட் டைமா அம்மா நம்மளை அடிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதாவது ஷார்ட்கட் என்னன்னா இக்கு இங்கு அப்படின்றத நம்ம லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் தமிழ் கத்துக்கிறோம். முதல் முறையா நான் அடி வாங்குறதுக்கு காரணமா இருக்கிறது இதுதான். ஏன்னா நம்ம சொல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப முதல் முறையா நான் அடி வாங்குறதுக்கு இக்கு இங்கு காரணமா இருக்கும். இப்ப இது ஒண்ணு ஆன்சரா, முதல் ஒண்ணு அடி ஒண்ணு. அப்ப ஸ்கூல்ல மிஸ் என்ன பண்ண போறாங்க, சொல்லி கொடுத்ததை நம்ம வீட்டுல வந்து சொல்லலைன்னா அம்மா நம்மள முதல் முறையா என்ன பண்ணுவாங்கன்னா அடிப்பாங்க. அது வரைக்கும் அடிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப இக்கு இங்கு ஒழுங்கா சொல்லலைன்னா முதல் முறையா நம்ம அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஷார்ட்கட்டா. இப்ப ரிமைனிங் வந்து இது 3ஆ தானே பிரிச்சோம். இந்த 3ஆ பிரிச்சதுல இடையில இருக்கிறது இந்த காலம் தானே. அப்ப ரெண்டுத்துக்கும் ஆன்சரு இடை இடைன்னு போட்டு வச்சுக்கோங்க. இந்த 3ஆ இருக்கிறதுல கடைசியா நுனியில இருக்கிறது இதுதானே, அப்போ நுனி நுனி போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் ஆன்சர். இந்த 6 உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா 3 3ஆ பிரிச்சு இவ்வளோதான் இந்த 6. என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டு ரெண்டா பிரிச்சு 3 எழுதியாச்சு. 3 செட்டு இருக்கிறதுனால இது முதல்ல வர செட்டு, இது இடையில வர செட்டு, கடைசின்றதுனால நுனின்னு போட்டாச்சு. இந்த முதல்ன்றதுக்கு மட்டும் சும்மா ஷார்ட்கட் வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா இக்கு இங்கு இது தெரியலன்றதுக்காக முதல் முறையா நம்ம என்ன பண்றாங்கன்னா அம்மா அடிக்கிறாங்க, இல்லை மிஸ் வந்து நம்மள அடிப்பாங்க. அப்போ முதல் அப்படின்னு ஒரு ஆன்சரு, அடின்னு ஒரு ஆன்சர். ரிமைனிங் இருக்கிறது இடையில இருக்கிறதுனால இடை, கடைசியில இருக்கிறதுனால நுனி. இப்போ இந்த 6 நீங்க இப்படி மட்டும்தான் படிச்சுக்கணும். ஓகேவா? இந்த 3 செட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டு இதோட இந்த 3 மறந்துடுங்க. அடுத்து இன்னும் ஒன்று மட்டும் இதை வச்சு நம்ம பார்த்துக்கணும். இந்த நா அப்படின்றதும் இந்த அன்னம் அப்படின்ற பாக்ஸுக்கு இன்னும் ஒன்று மட்டும் பொருந்தும். என்ன அப்படின்னா ஈ அப்படின்னு இருக்குல்ல, யா போட்டு புள்ளி வைக்கிறோம்ல ஈ, இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா நாவின் அடி அன்னத்தின் அடி. நல்லா பார்த்தீங்கன்னா இது பிரிண்ட் ஆயிருக்கும் புக்கில். ஈ அப்படின்னா நாவின் அடி அன்னத்தின் அடி. இந்த பாக்ஸில் இந்த 3 விட்டுட்டு ரிமைனிங் ஒன்று பொருந்துறது இதுதான். இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கணுமா? இங்கேயும் அடி அப்படின்றது வருது, அன்னத்துக்கும் அடின்னு வருதா? இப்போ ஈன்னு வந்துருச்சு. ஈனாலே நம்ம பறக்கிற ஈ இருக்குல்ல, அதை வச்சுக்கோங்க. ஈ வந்து என்ன பண்ண போறோம்? ஈ அடிக்க போறோம். அவ்வளோதான் ஆன்சரு. அடி அடி முடிஞ்சிருச்சுங்களா? இவ்வளோதான். இதை நம்ம எத்தனை முடிச்சிருக்கோம்னா 7 முடிச்சிட்டோம். 18ல 7 முடிஞ்சிருச்சு. ரிமைனிங் ஒரு 11 இருக்குல்ல, அதுல ஈஸியானதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஈஸியானது என்ன அப்படின்னா இப்பு இம்மு, இது ரெண்டுமே உங்களுக்கு ஈஸி, கரெக்டா? அதாவது மேல் இதழும் கீழ் இதழும் ஒட்ட போகுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். இப்பு இம்மு பிரச்சனை கிடையாது, அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து இவ்வு, இவ்வு நமக்கு ஈஸி தான். அதாவது மேல்வாய் பல்லு வந்து கீழ் உதடோட பொருந்தும், இது நமக்கு ஈஸி தான். இவ்வுன்னு நம்ம சொல்லி பார்த்தாலே ஈஸியா நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை விட்டுருங்க. அப்போ ஏற்கனவே ஒரு 7, இப்போ ஒரு 3, 10 முடிஞ்சிருச்சுங்களா? இன்னும் 8 இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த 8மே இதுதான். ரிமைனிங் இருக்கக்கூடிய 8 என்ன அப்படின்னா நம்ம மயங்கொலி தான் அந்த 8. எப்படின்னா இப்போ இத்து இந்து அப்படின்னு ஸ்கூல் புக்ல இருக்குல்ல, இப்போ இந்த இருக்கக்கூடியதுல 2ல 1 என்னவா இருக்குன்னா மயங்கொலியா இருக்கு, கரெக்டா? இந்த நா வந்து மயங்கொலியா இருக்கா? அப்ப நாவுக்கு என்ன ஆன்சரோ அதே ஆன்சர் தான் இந்த இத்து இந்து. இப்ப நாவுக்கு என்ன ஆன்சரு? மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதி, நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதி மயங்கொலியோடைய நாவுக்கு ஆன்சரா? அந்த மயங்கொலி இங்க எங்க இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கு. ஸோ இதுக்கும் சேம் ஆன்சர் முடிஞ்சிடுச்சுங்களா? இரு இருக்கு, அடுத்து இழு இருக்கா? இப்ப இழு இந்த இடத்துல இருக்கா? இப்ப இந்த பாக்ஸுக்கும் எழுத்துக்களின் பிறப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா மயங்கொலி வரும்பொழுது மட்டும்தான் இந்த எழுத்துக்கள் அன்னத்துடைய முதலா இடையான்னு பார்க்கணும். இதே ஆன்சரு எழுத்துக்களின் பிறப்புல எடுத்துட்டு வந்து நீங்க எழுதும்போது ஜஸ்ட் அது மேல்வாய்ப்பள்ளியின் அடிப்பகுதியா இல்ல அன்னமா அது மட்டும் பார்த்தா போதும். அன்னத்துடைய முதலா இடையா பார்க்க தேவையில்ல, ஜஸ்ட் அன்னமா அப்படின்னு மட்டும் பார்த்தா போதும். இந்த பல், அதாவது மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியா அன்னமா, இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சா போதுமே தவிர்த்துட்டு இந்த ஆன்சர் எடுத்துட்டு போயிட்டு இதை அப்ளை பண்ணும்போது முதலா இடையான்னு பார்க்க தேவையில்ல. இப்ப அடுத்து என்ன பண்றோம்னா இரு இழுன்னு வந்துடுச்சா? இழு ஆல்ரெடி எனக்கு எங்க இருக்குன்னா மயங்கொலியில இருக்கு. எதுல இருக்குன்னா அன்னத்துல இருக்கா மேல்வாய் பல்லுல இருக்கான்னு பாக்குறோம். அன்னத்துல இருக்கா? அப்ப ஆன்சரு ஜஸ்ட் என்னன்னு இருக்கும்னா நாவின் நுனி வழக்கம் போல என்ன பண்ண போறோம்னா அன்னத்துல வந்து வருடுவதால் அப்படின்னு இருக்கும். நமக்கு வேண்டியது இது அன்னம், அதாவது அன்னம்க்கு இன்னொரு பேரு மேல்வாய். ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு ஆன்சர்ல மேல்வாய் அப்படின்றது தான் இருக்கும். அது வந்து வருடுதா இல்லை பொருந்துதா மிக பொருந்துதா அதை வச்சுலாம் வந்து எக்ஸ்ட்ரீமாலாம் கொஷின் போகாது. ஜஸ்ட் அது மேல்வாயா இல்லை மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியா இப்படிதான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? அடுத்து இரு இரு முடிஞ்சிச்சுங்களா? இப்போ நெக்ஸ்ட் இல்லு இருக்கு பாருங்க. இல்லு ஆல்ரெடி இதுல இருக்கா? இருக்குது. இந்த இடத்துல இருக்கா? மேல்வாய் பல்லின் அடிப்பகுதி மயங்கொலி ஆன்சர், எக்ஸாக்ட் ஆன்சரு இங்கேயே வந்துடும். அடுத்து இல்லு பாருங்க. இல்லு இங்க எங்க வருது? அன்னமா மேல்வாய் பல்லான்னு பார்த்தா அன்னம். அப்ப அதுல என்ன இருக்கும்னா மேல்வாய்னு இருக்கும். ஏன்னா மேல்வாய்க்கு இன்னொரு பேரு அன்னம் தான். அப்ப ஜஸ்ட் இதுல என்ன இருக்கோ அதே தான் நம்ம இங்க எடுத்து எழுதுறோம். அடுத்து இரு இன்னு ரெண்டுமே எங்க இருக்குன்னா அன்னம்ல தான் வருது. இங்க இரு இருக்கு, இங்க இன்னு இருக்கு, நா ரா. அப்ப இது எல்லாமே மயங்கொலியில என்ன ஆன்சர் இருக்கோ அப்படியே தான் இங்க ரெஃப்ளெக்ட் ஆக போகுது இந்த 8. இப்ப இங்க அன்னம்ல இருக்கா, அப்ப இங்க என்ன இருக்க போகுது? மேல்வாய்னு இருக்க போகுது. இவ்வளவுதான் ஆன்சர். இப்ப இதுல இருந்து என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த 18 எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்றத ஃபர்ஸ்ட் 7 பிரிச்சுக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் 7ல மொதல் 6 இருக்குல்ல, அதை 3 செட்டா பிரிச்சுட்டு நாவின் ஐ மீன் நா அப்படின்னும் அண்ணா அப்படின்னு பிரிச்சுட்டு இதை எழுதி வச்சுக்கணும். இந்த 3ல இடையில இது இருக்குன்றதுனால இடைன்னு ஒரு ஆன்சரு, கடைசியில இருக்கிறதுனால நுனின்னு ஒரு ஆன்சரு. முடிஞ்சிச்சிங்களா? இக்கு இங்கு இந்த விஷயத்துக்காக தான் நம்ம லைஃப்ல முதல் டைமா அடி வாங்குவோம். அப்போ முதல் ஒரு ஆன்சரு, அடி ஒரு ஆன்சர். அடுத்து ஈ இருக்கா, ஈ என்ன பண்ணணும்? ஈ அடிக்கணும். அப்ப அடி அடி முடிஞ்சிருச்சுங்களா? ரிமைனிங் இருக்கக்கூடிய 11ல இந்த 3 இருக்குல்ல, இப்பு இம்மு, இது உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் தான். மேல் இதழு கீழ் இதழு. அடுத்து இவ்வு மேல்வாய்ப்பல்லு கீழ் உதடோட பொருந்த போகுது. இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரிமைனிங் 8மே எதை வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச மயங்கொலியை வச்சு எடுத்தோம். இதுல என்ன புரிதல் வேணும்னா மயங்கொலி பாக்ஸ் எடுத்து எழுத்துக்களின் பிறப்புல அப்ளை பண்ணும்போது இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா இந்த பாக்ஸை எடுத்து, அதாவது மயங்கொலிக்கான பாக்ஸை எடுத்து எழுத்துக்களின் பிறப்புல நீங்க அப்ளை பண்ணும்போது நீங்க பார்க்க வேண்டியது ஒண்ணுதான். அதாவது அது மேல்வாய் பல்லு அப்படி இருக்கா இல்ல அன்னம் அதுக்கு கீழே வருதான்னு பார்த்தா போதுமே தவிர்த்துட்டு அது அன்னத்துடைய முதலா இடையான்னு சொல்லிட்டு எங்க பார்க்க வேணாம்னா எழுத்துக்களின் பிறப்புல பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் அன்னம் அப்படின்னா மேல்வாய் அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா டாபிக்கும் நமக்கு முடிஞ்சிடும். 18க்கான ஷார்ட்கட்டு இவ்வளவுதான். ஜஸ்ட் நீங்க 2 டைம் இந்த பாக்ஸ் அப்புறம் இந்த பாக்ஸ், இது 2 பாக்ஸையும் நீங்க முடிச்சிட்டீங்கன்னா இந்த 18 நமக்கு முடிஞ்சிடும். ஓகே தானே? Thank you friends.